கள்ளக்குடி நகர திராவிட கழகத்தின் சார்பாக அம்மா மதிவதனி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அத்துடன் அவருக்கு பயண செலவுக்காக என்னால் முடிந்த உதவி ஒரு 500.
ஐயா, இந்த ஊர் வெங்கடாசலம் அவர்கள் என்னுடைய அண்ணன், சித்தார்த்தனுக்கு நான் சித்தப்பா. ஒவ்வொரு வார்த்தையிலும் மகள் மகள் என்று எங்களுடைய மதிவதனியை சொல்லும் பொழுது அந்த மதிவதனி எனக்கு பேத்தி என்று கூறி அவருக்கு இந்த சிறப்பை பயனாடை அணிவித்து மகிழ்விக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாடல்கள் பாடிய ஐயா பொற்செழியன் அவர்கள் கொஞ்சம் விரைவா வாங்க. சென்னையிலிருந்து எங்களுடைய நிகழ்ச்சியை படப்பிடிப்பாக யூடியூப் சேனல் ஒளிபரப்பு தாமோதரன் அவர்கள்.
லால்குடி திராவிட கழகத்தின் சார்பாக மதிவதனி அம்மாவுக்கு ரூபாய்.
பெரம்பலூர் பகுத்தறிவாளர் கழகத்தின் சார்பாக நம்முடைய பேச்சாளர், வழக்கறிஞர், சிறந்த புரட்சியாளர் அம்மா அவர்களுக்கு, மதிவதனி அம்மா அவர்களுக்கு சால்வை செய்யப்படுகிறது.
மிக்க மகிழ்ச்சி. அருமை தோழர்களே, அமைதியாக இருந்து நம்முடைய தோழர் மதிவதனுடைய உரை கேட்டு செல்லுமாறு கேட்கிறேன். ஐயா ஆல்பர்ட் அவர்கள். அடுத்ததாக பெருவளப்பூர் திராவிட கழகத்தின் சார்பாக அன்பு மகள் மதிவதனி அவர்களுக்கு வரவேற்புரையாற்றிய காயத்ரி அவர்கள் இந்த பயனாடை அணிவித்து மகிழ்வார்கள். அமர், அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. மிக்க மகிழ்ச்சி. அடுத்ததாக உரை தொடங்கியவர். ஐயா, போய் உட்காருங்க.
அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து சவுண்ட் போதும். இதை மட்டும் கீழே இறக்கி வைக்கிறீங்களா?
போட்டோ எடுக்கணும்.